என் அன்பு பிள்ளையே, நான் தான் மேல்மலையனூர் அங்காளம்மன் வந்திருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் பல அதிசயங்களையும் பல ஆச்சரியங்களையும் நீ காணப்போகிறாய். ஏனென்றால் பல அதிசயமும் பல ஆச்சரியமும் கலந்துள்ளதுதான் இந்த உலகம். இந்த உலகத்தில் நல்லவைகள் நிறையவே உள்ளன. ஆனால் ஒரு சிலவற்றை மட்டும்தான் நீ இதுவரை கண்டுள்ளாய். இனி இன்னும் நிறையவே நல்ல விஷயங்களை நீ காணப்போகிறாய். அதற்காக நீ சிறிது காலம் காத்து கொண்டிருக்க வேண்டும். உன் வேண்டுதல்கள் நிறைவேறும் காலம் நெருங்கிவிட்டது. பணத்தட்டுப்பாடுகள் நீங்கி உன் வாழ்வில் சகல செல்வங்களும் பெருகப் போகிறது. நீ என் ஆலயத்திற்கு வந்து கண்ணீர் மல்க வேண்டுவது எனக்கு புரிகிறது என் செல்லமே. கண்ணீர் கலந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும். ஏனென்றால் கண்ணீர் என்பது அவ்வளவு எளிதில் வந்துவிடாது. மனதளவில் அதிகம் காயப்பட்டால் மட்டுமே கண்ணீர் அதிகமாக வரும். உனக்கும் அப்படித்தான் கண்ணீர் வந்து கொண்டே இருக்கிறது. உன் வாழ்வில் பல நன்மைகளை நான் உனக்கு கண்டிப்பாக நடத்தி வைப்பேன். அதற்கு நான் சொல்வதையெல்லாம் கேட்டு என்றும் அதன்படி நடக்க பழகிக்கொள் என் செல்லமே. எது நடந்தாலும் நீ என்றும் சந்தோஷமாக இருக்க பழகிக்கொள். உன் உண்மையான பக்திக்கு ஏற்ற பலன் கட்டாயம் உன்னிடம் வந்து சேரும். உன் மனதை என்றும் அலைபாய விடாதே. உன் மனதை ஒருநிலைப்படுத்த முயன்றுப்பார். அதன் மகத்துவமே தனிதான். இனி உன் வாழ்வில் கண்ணீருக்கு வேலையே இல்லை. இனி உன் கண்களில் ஆனந்த கண்ணீரை மட்டுமே நீ காணப்போகிறாய். இந்த உலகில் இரவும் பகலும் எப்படி மாறி மாறி வருகிறதோ அதுபோல்தான் உன் வாழ்வில் கஷ்டமும் சந்தோஷமும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும். கஷ்டம் வந்தால் அதையே நினைத்து வருந்திக் கொண்டே இருக்காமல் சீக்கிரமே அது மகிழ்ச்சியாக மாறும் என்று நம்பிக்கை கொள். அதன் பிறகு மகிழ்ச்சி உன்னை தேடி வர ஆரம்பிக்கும். ஆனால் இந்த மனித இனத்தில் மகிழ்ச்சியினை மறந்துவிட்டு துன்பத்திற்கும் வருத்தத்திற்கும் கவலைகளுக்கும் மட்டுமே அதிகம் நேரம் கொடுத்து புலம்பிக் கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் அந்த நிலைமையிலிருந்து அவர்களால் மீளவே முடியவில்லை. அதுபோல் நீ இல்லாமல் மகிழ்ச்சி வந்தால் அதற்கு என்ன காரணம் என்று சிந்தித்து அதனை உன்னிடத்தில் தக்க வைத்துக் கொள்ள என்ன வழி என்று யோசித்து செயல்படு என் பிள்ளையே. நேற்றைய நாளில் பல இன்னல்கள் இருந்தாலும் இன்றைய நாள் அதுபோல் கண்டிப்பாக இருக்காது என்று உன் ஆழ்மனதிற்கு எடுத்து கூறு. அதன்பின் உன் ஆழ்மனமானது சமாதானம் அடைந்து கவலைகளுக்கு அதிக நேரம் கொடுக்க கண்டிப்பாக அனுமதிக்காது. உனக்கு தேவையான வார்த்தைகளை நான் கண்டிப்பாக உனக்கு தக்க தருணத்தில் கொடுத்தே தீருவேன். உன்னை தவிர எனக்கு யாருமே இல்லை, நீயும் என்னை அழ வைத்து வேடிக்கை பார்க்கிறாயே என நீ புலம்புவது எனக்கு புரிகிறது என் பிள்ளையே. உன் வேதனை காலம் இன்றோடு முடிந்தது. நீ எதிர்பார்க்கும் மகிழ்ச்சி காலம் வந்துவிட்டது. உன் மனது மிகவும் கவலைப்பட்டால் நான் ஒன்றை கூறுகிறேன், அதனை பின்பற்றி பார் என் பிள்ளையே. கவலையில் இருக்கும்போது நீ வளர்க்கும் செடி கொடிகள் அல்லது மரத்திடம் சென்று அதற்கு நீர் ஊற்றி அதனுடன் சிறிது நேரம் பேசு. அந்த மரமானது உன் மனதினை கட்டாயம் மாற்றும். ஏனெனில் இயற்கைக்கு அவ்வளவு சக்தி உள்ளது. உன் கோபம் குறையும், உன் கவலைகள் தீரும். மனது ஒரு நல்ல நிலைமைக்கு மாறுவதை நீயே உணர்வாய் என் செல்லமே. என் ஆலயத்திற்கு வரவில்லை என்றால் அதற்காக வருத்தப்படாதே. வரவேண்டிய நேரத்தில் கட்டாயம் வருவாய். உனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கட்டாயம் வா, அது போதும். ஆலயத்திற்கு செல்லும் போது பல தடைகள் வருகிறது என்று மனம் வருந்தாதே என் தங்கமே.
உன் மன வருத்தம் அப்படியே இருக்க நான் விடமாட்டேன். கண்டிப்பாக நீ விரும்பும்படி ஆலயம் வரும் நேரத்தை நான் அமைத்து தருவேன். உன்னை சுற்றியிருப்பவர்களின் பார்வை சரியில்லை என்றால் அவர்களை பற்றி நீ மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அவர்கள் எப்படி வேண்டுமானாலும் பார்த்து கொள்ளட்டும் என விட்டுவிடு. நீ அவர்களை பார்ப்பதை தவிர்த்துவிடு. இதுவே அந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும். இனி உன்னிடத்தில் கண் திருஷ்டி அணுகாமல் நான் பார்த்து கொள்கிறேன். நீ விரும்பும் வாகனங்களை வாங்க நீ ஏற்கனவே வைத்திருக்கும் வாகனங்களை பராமரித்து வா. அவைகளை மஞ்சள் நீர் கொண்டு சுத்தப்படுத்தி பராமரித்து வா. அதன் பிறகு நீ விரும்பும் வாகனத்தை நீ வாங்குவதற்கான வாய்ப்பினை நான் உனக்கு அமைத்து தருவேன். நான் சொல்லும் விஷயங்களை பின்பற்றினால் பல நன்மைகள் உன்னை வந்தடையும். நான் சொல்வதை பின்பற்றாவிட்டால் பல கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு செயல்படு என் பிள்ளையே. இந்த உலகமே பல காரண காரியங்களோடு இயங்குகின்றது. அதே போல்தான் மனிதனுக்கு நிகழும் அனைத்து நிகழ்வுகளும் காரணத்தோடு தான் நிகழ்கின்றது. சிலருக்கு அது புரிகின்றது, சிலருக்கு அது புரியாமல் அதை எப்படி தெரிந்து கொள்வது என தெரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான் மனித வாழ்க்கையின் புரிதல் என் செல்லமே. வருடம் தவறாமல் என் ஆலயத்திற்கு வந்து நீ பொங்கல் வைத்து படையல் போடுவது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அதனை நான் என் மனதார ஏற்றுக்கொள்கிறேன் என் பிள்ளையே. வருடம் தவறாமல் என் பிள்ளை என்னை காண என் ஆலயத்திற்கு வருவது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனக்கு படையல் போட்டால் மட்டும்தான் நான் உன்னை கவனிப்பேன் என்று இல்லை. அப்படியெல்லாம் தவறாக நினைக்காதே. நீ என்றென்றும் என் பிள்ளை. நான் என்றும் உன்னை கவனிக்கத்தான் செய்வேன். வருடம்தோறும் பொங்கல் வைத்து படையல் போடுவது என்பது குடும்பத்தோடு அனைவரும் ஒன்று கூடி என் ஆலயத்திற்கு வந்து என்னை காண்பதற்கான ஏற்பாடு மற்றும் பஞ்சபூத சக்திகளுக்கு நன்றி கூறும் வாய்ப்பும் இதில் அடங்கியுள்ளது என் பிள்ளையே. என்னுடைய வார்த்தைகளை கேட்கும் போதெல்லாம் உன் மனதில் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும் என்பதை தெரிந்து கொள். எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் தள்ளி போடுவதை நிறுத்திவிட்டு உடனே செயல்பட முயற்சி செய். அதுதான் உன் வாழ்விற்கு மிகவும் நல்லது. ஏனென்றால் அந்த நிகழ்வு நடப்பதற்கான சூழலை கொண்டு வந்த பிறகுதான் உனக்கு தெரிவிக்கப்படும் என்பதை உணர்ந்து கொள். உன்னை சுற்றி உள்ளவர்கள் நல்லதேதான் நினைக்க வேண்டும் என்று நீ நினைக்கலாம். ஆனால் அவர்கள் நினைக்கவில்லை என்றால் அதற்கு நீ ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களை பற்றி நீ சிந்திக்காமல் உனக்கான நன்மைகளை பற்றியும் உன் குடும்பத்தை பற்றியும் அதிகமாக சிந்திக்க ஆரம்பி. அதுவே உன் வளமான வாழ்க்கைக்கான வழி. வாழ்க்கை என்பது ஒவ்வொரு நாளும் பல நல்ல பாடங்களை உனக்கு கற்பித்து கொண்டே இருக்கும். இதுதான் பிரபஞ்சத்தின் விளையாட்டு. இதனை அனைவரும் உணர்ந்து கொண்டால் வாழ்க்கையில் வரும் அனைத்து நிகழ்வுகளையும் எளிதாக கடந்து விடலாம். என் தங்கமே, உனக்கு யார் என்ன துரோகம் நினைத்தாலும் பரவாயில்லை. அதை பற்றியெல்லாம் நீ சிந்தித்து வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. அது அவர்களுக்கே திரும்ப செல்லும் என்பதை நினைவில் கொண்டு செயல்படு. இனி உன் வாழ்வில் நடப்பதெல்லாம் உன் விருப்பத்தின்படியேதான் நடக்கும். அவை அனைத்தும் என்னுடைய செயல்பாடுகளாக மட்டும்தான் இருக்கும். அதனால் இனி நடக்கப் போகும் நிகழ்வுகளுக்கு நீ பொறுப்பல்ல. நீ என்னை நம்பியிருக்கிறாய் என்றால் உன்னுடைய அனைத்து செயல்பாடுகளுக்கும் நானே முழு பொறுப்பு. நீ எதற்கும் கலங்காமல் இரு என் தங்கமே.
உன்னிடத்தில் எப்போதும் நம்பிக்கை மட்டும் பலமாக வைத்துக்கொள். அதுதான் உனக்கு மிகப்பெரிய அதிசயத்தை கொண்டு வந்து சேர்க்கும். உன்னை சுற்றி இனி நல்ல எண்ணம் படைத்த நபர்கள் மட்டுமே அதிகமாக இருப்பார்கள். இவைதான் இனி உன் வாழ்வில் நடக்கப் போகும் இனிமையான நிகழ்வுகள். இனி உன் வருங்காலத்தை பற்றி நீ எதற்காகவும் கலங்கி நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. நெஞ்சில் வஞ்சம் கொண்ட நபர்கள் இனி உன்னை நெருங்கவே மாட்டார்கள். ஏனென்றால் உன்னை சுற்றி என் பார்வை எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். உனக்கு தேவையான தருணத்தில் தக்க பாதுகாப்பையும் தைரியத்தையும் நான் உனக்கு தந்து கொண்டே இருப்பேன். நீ எதற்கும் கவலைப்படாதே என் தங்கமே. உன் ஆழ்மனதின் சக்தியை நீ உணர்வதற்கு பழகிக்கொள்ள வேண்டும். அதை உணர்வதற்கான வழிகள் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். ஆழ்மனமானது மிகப்பெரிய பிரபஞ்ச கண்ணாடி. நீ எதை பார்க்கிறாயோ அதுவே அதில் பதியும். நீ எதை நேசிக்கிறாயோ அதுவே அதில் பதியும். நீ எதை பேசுகிறாயோ அதுவே அதில் பதியும். அதன் பிம்பம்தான் வாழ்வில் உனக்கு பிரதிபலிக்க ஆரம்பிக்கும். உன் வாழ்வில் நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே அதிகமாக சிந்தித்து, நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே அதிகமாக பேசி அனைத்து நற்பலன்களையும் பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள் என் பிள்ளையே. கவலைகள் என்பது பனித்துளியை போன்றது. அவற்றிற்கு மதிப்பு என்பது கிடையவே கிடையாது. ஏனென்றால் அவை இருப்பது போல் தெரியும், ஆனால் நொடிப்பொழுதில் காணாமல் போய்விடும். அதுதான் அவற்றின் மகத்துவம். ஆனால் அதை புரியாமல் யாரோ நான்கு பேர் உன்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்பதற்காகவும் அவர்களுக்கு நீ நல்ல ஆளாக தெரியவில்லை என்பதற்காகவும் வருத்தப்பட்டு கொண்டு உன் வாழ்வை வீணடித்துக் கொண்டிருக்காதே. அவற்றையெல்லாம் விட்டுவிடு. உன்னை பத்து பேர் உன்னுடைய நல்ல செயல்களையும் உன்னுடைய நல்ல எண்ணங்களையும் பார்த்து உன்னை பாராட்டியிருப்பார்கள். ஆனால் அவர்களை பற்றி நீ நினைப்பதே இல்லை. உன்னை காயப்படுத்தியவர்களை பற்றி மட்டுமே அதிகமாக நினைக்கிறாய். உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்கள் கொஞ்சம் பேர் மட்டும்தான். ஆனால் உன்னை உண்மையாக உணர்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் நீ உன்னை தவறாக நினைத்தவர்களையே உன் மனதில் போட்டு குழப்பிக்கொண்டு நிம்மதியின்றி தவிக்கிறாய். இது ஏன் உனக்கு என் பிள்ளையே? யாரெல்லாம் உன் நல்ல செயல்களையும் நல்ல எண்ணங்களையும் கண்டு பாராட்டினார்களோ அவர்களை நினைத்து சந்தோஷப்படு. அதை பற்றி சிந்தித்து அவற்றை இன்னும் மேம்படுத்த என்ன செய்யலாம் என்று யோசி என் தங்கமே. அதன்பின் அது பல நன்மைகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த பிரபஞ்சத்தில் உனக்கு எதுவும் எந்த விஷயமும் பெரிய துன்பம் தருவதாக மாறவே மாறாது. பிரச்சனைகள் வரும், அது ஒரு நாள் இரண்டு நாள் இருக்கும். அதன் பிறகு அது தானாகவே மறைந்துவிடும். அதுதான் உன் நல்ல எண்ணங்களுக்காக உனக்கு கிடைக்கும் பலன். இவற்றை எவராலும் மாற்ற முடியாது. உன்னை ஒருவர் காயப்படுத்தி பார்க்கிறார் என்றால் அவர்களை காயப்படுத்தி பார்க்கவும் பல பேர் இருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள். நீ ஒரு நாளும் யாரையும் காயப்படுத்தாமல் இருக்கலாம். ஆனால் மற்றவர்களை காயப்படுத்தி அதில் சந்தோஷப்படுபவர்களை காயப்படுத்தவும் பல பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மற்றவர்களுக்கு எதை கொடுக்க விரும்புகிறார்களோ அதையே தான் அவர்களும் அதிகமாக பெற்றுக்கொள்வார்கள். நான் சொல்வதை நீ நன்றாக யோசித்துப்பார் என் தங்கமே. அப்பொழுது வாழ்வை பற்றிய பல உண்மைகள் உனக்கு புரிய வரும்.
பொறுமை ஒருபோதும் தோல்வியடைவதில்லை. பொறாமை ஒருபோதும் வெற்றி பெறுவதும் இல்லை. நீ மற்றவர்களைப் போல மற்றவர்கள் மீது பொறாமை கொள்ளாமல் இரு என் பிள்ளையே. அதுதான் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் நல்லது. உன் மௌனமும் உன் சிரிப்பும் மிகவும் சக்தி வாய்ந்தவைகள். மௌனம் நிறைய பிரச்சனைகளை குறைக்கும். உன் சிரிப்பு நிறைய பிரச்சனைகளை அழிக்கும். எங்கே எதை கையாள வேண்டும் என்பதில் தெளிவாக இரு. உன் விதியினை மாற்றும் விடியலை நான் உனக்கு கட்டாயம் தருவேன். எந்த இடத்தில் உன் உறவுகள் உன்னையும் உன் உணர்வுகளையும் புரிந்து கொள்ளாமல் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை உயர்த்தி வைப்பேன். அதை அவர்களுக்கு கட்டாயம் உணரவும் வைப்பேன். என் பிள்ளையே, நான் எப்படி உன்னிடம் அன்பாக பேசுகிறேனோ அதே போலவே நீயும் எல்லோரிடத்திலும் அன்பாக பேச பழகிக்கொள். நான் உன்னை என்றும் பயமுறுத்தி பார்க்கவே மாட்டேன். நீ என்னை பயத்தோடு பார்ப்பது எனக்கு பிடிக்கவில்லை என் செல்லமே. தவறு செய்பவர்கள் பயப்படலாம், ஆனால் எந்த தவறும் செய்யாமல் நீ என்னை பார்த்து பயம் கொள்வது எனக்கு மன வருத்தத்தையே தருகிறது. நீ நேசிக்கும் உண்மையான உலகம் நான் என்பதை என்றும் மறவாதே. இந்த பிரபஞ்சத்தில் உன்னை மகிழ்விக்கும் விஷயங்கள் நடந்தால் அவற்றை வரவேற்று அதிக நன்றியினை செலுத்த பழகிக்கொள். என் மகிழ்ச்சியில்தான் உன் மகிழ்ச்சி இரட்டிப்பாக மாறும் என் பிள்ளையே. உன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் மன மகிழ்ச்சியுடனும் நிம்மதியுடனும் வாழ என் ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு என் தங்கமே. உன் வாழ்வில் இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் போதும். அது இன்றோடு முடிவுக்கு வந்துவிட்டது. இனி அளவில்லாத மகிழ்ச்சியை வரவேற்க தயாராக இரு. அதை விரைவில் உனக்கு கொடுக்கப் போகிறேன். பக்தியின் மறுபெயர் தன்னம்பிக்கை, நேர்மை, மனதைரியம். இவற்றை என்றும் உன்னிடத்தில் அதிகமாக வைத்துக்கொள்ள பழகு என் பிள்ளையே. மற்றும் நேர்மறையான சிந்தனையை அதிகமாக வளர்த்துக்கொள். நீ ஏற்கனவே நேர்மறை சிந்தனையோடு தான் இருக்கிறாய். ஆனால் சில நேரங்களில் சில குழப்பங்கள் உன்னை துன்பத்தில் ஆழ்த்த முயற்சி செய்கிறது. அது போன்ற சூழல்களில் நீ என்னை பற்றி நினைக்கத் தொடங்கு. அதன் பின் எல்லா துன்பங்களும் விலகி வாழ்க்கை வெளிச்சம் பெறுவதை நீயே உணர்வாய். இனி உன் வாழ்வில் தொடர்ந்து பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது. இனி உன் வாழ்வில் நீ மிகவும் ஆனந்தமாக வாழப்போகிறாய். நீ எப்போதும் நல்லதே நினை, நல்லதே நடக்கும் என் செல்லமே.